ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். எப்படி தர்பூசணி வாங்கணும் அப்படின்றது ஒரு சிலருக்கு தெரியும், ஆனால் எனக்கு தெரியாது. ஸோ அதனால் நான் கேள்விப்பட்டதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் போய் அப்படி வாங்குங்க. ஏன்னா நான் எனக்கு பழகுன நான் நான் பழகிக்கிட்டதை உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு வெயில் காலம்னாலே ஞாபகம் வர்றது தர்பூசணி பழம் தான் ஞாபகம் வரும். வெயில் காலம்னாலேவும் என்ன பழம்னு கேட்டோம்னாலேவும். இந்த பழத்தை எப்படி வந்து வாங்குறது? நம்ம வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சா பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துடுவோம். இதுவே முழு பழமாக வாங்குறதா இருந்தால் நம்ம வந்து அவங்க என்ன தூக்கி எடுத்து கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு வந்துடுவோம். ஒவ்வொருத்தவங்களும் தெ நல்லா தெரிஞ்சவங்க வந்து பார்த்து பதறாமல் நின்று வாங்கிட்டு வருவாங்க. அப்போ அப்படி வாங்குறப்போ வந்து அவங்க வந்து தெளிவாக வாங்கிக்கிடுவாங்க. நம்மளுக்கு தெரியாதவங்க என்ன பண்ணுறது? அப்படி அப்படி இருக்க போய் தான் நான் கேள்விப்பட்டது, அதாவது எனக்கு தெரிஞ்சதை நான் பார்த்ததை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நல்ல உருண்டையாகவும் ஒரு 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 சீராக இருக்க பழமாக தான் வாங்கணும். ஒழுங்கற்ற, அதாவது முன்ன பின்ன இருக்க பழம் வந்து வாங்கக்கூடாது. ஒரு பக்கம் ஏன்னா பழுத்து ஒரு பக்கம் பழுக்காமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு பழம் வந்து நம்ம தூக்கி பார்த்தோம்னா அது வந்து வெயிட் எப்படி கனமாக இருக்கா இல்லை லேசாக இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா கனமாக இருந்துச்சுன்னா தண்ணி நிறையா இருக்கும், நல்லா பழுத்திருக்குன்னு அர்த்தம். அதனால் தாராளமாக அந்த பழத்தை எடுத்துக்கலாம். வயலுக்கு போய் வாங்குறவங்களா இருந்தால் நல்லா பழத்தை வந்து புரட்டி பார்த்து எடுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பழுப்பு நிறம் இருந்துச்சுன்னா ரொம்ப நாளாக தரையில் கிடந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்படி கிடந்துச்சுன்னா கண்டிப்பாக அது நல்லாயிருக்கும். நான் நீண்ட நாளாக தரையில் இருக்கிறதுனால அது வந்து சுவையாகவும் இருக்கும், இனிப்பாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வாங்குறப்ப க இல்லை வெளியே கொடுத்து வாங்குறப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமிச்சு வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்டே கேட்டு வாங்கினோம்னா ஒரு சிலர் நல்லதாக எடுத்து கொடுப்பாங்க, ஒரு சிலர் விற்றா போதும் அப்படின்னு கையில் தூக்கி கொடுத்துருவாங்க. அப்படி வந்து ஒரு சில அந்த தர்பூசணியோட காம்பு இருக்கும். காம்பு வந்து பச்சை பசேன்னு இருந்துச்சுன்னா அது வந்து இன்னும் பழுக்கலை, சாப்பிட்றதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதுவே நல்லா காஞ்சி ஒரு பழுப்பு நிறத்தில் அந்த காம்பு வந்து இருந்துச்சுன்னா பழம் பழுத்திருக்கு சாப்பிடலாம் அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி தான். ஒவ்வொரு நேரம் அதை வந்து பழத்தை தூக்கி தட்டி பார்த்தோம்னா எம்டி சத்தம், அதாவது உள்ளே ஒன்றுமே இல்லாத மாதிரி காலி சத்தம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி நல்லாயிருக்கு பழம் அப்படின்னு பழுத்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இதுவே மந்தமாக தொப்பு தொப்புன்னு சவுண்டு கேட்டுச்சுன்னா இல்லை இன்னும் பழுக்கலை, சாப்பிட முடியாது அப்படின்றதுக்கான அர்த்தம் தான் அது. ஒரு சில இதில் வந்து கம்மியான ரேட்டாக இருக்குது, கொஞ்சம் அடிபட்டிருக்கு பரவாயில்லையான்னு கேட்டு வாங்கிக்கோன்னா வாங்காதீங்க. ஏன்னா அது நல்லாவே இருக்காது. அது மாதிரி லைட்டில் ஓரத்தில் அழுகிதான் இருக்குது வாங்கிக்கோங்க அப்படின்னாலும் வாங்காதீங்க, அது சுத்தமாகவே நல்லா இருக்காது. ஸோ இப்போ கொஞ்சம் பார்த்து வாங்கினோம்னா நம்ம காசும் பெனிஃபிட்டாக இருக்கும், நம்ம கொடுத்து வாங்கினதுக்கான ஒரு அர்த்தம் இருக்கும். இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சது மறக்காமல் ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. மேற்கொண்டு ஏதாவது தகவல் தெரிஞ்சால் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thanks to all sister and brothers.